ஆம், எனது ஒரு நாளில் பயணம் இன்றும் ஒரு படிப்பினை. ஆம், அனுபவம் ஆயிரம் முற்பகலில் கண்டேன். முள் தைத்த கிரீடம் அதனை அணிந்து கொண்டு சென்றேன். பேனாமுனை அவளது அவனது நுனிநாக்குகள் கூர்மை மிக அதிகம். அவன் வடித்த வார்த்தைகளில் ஆஹா, பிசாசு கூட மடிந்துவிடும். நான் என்ன பாறாங்கல்லா, மனித ஜென்மம்தானே. கழிவு நீர் கால்வாய் மடை திறந்தால் நாறும், அதுபோல அவன் வாய் மலர்ந்த வார்த்தை துர்நாற்றம் வீசும். குறுக்கு சாலை இருபுறமும் வாகன நெருக்கம். அங்கே நான் கடந்து சென்றேன். ஒரு பெரிய சப்தம். அம்மம்மா! வாயில் ஹாரன் போட்டு பிரேக் அடித்தான் பைக் ஓட்டுநன். ஒன்றும் ஆகல, என் காலில் அவனும் மோதல. சத்தம் போட்ட அந்த முதல வாயன் செத்துப்போனா தேவல. இப்படிக்கு காமெடியாயிட்டேன் பாபு நான் தான். சரி, மெல்ல நடந்தேன். அடுத்து என்ன சந்திப்போம் என்று. பணம் திமிர் கொண்டோர் ஏன்? தினம் தினம் மனம் படபடக்குதே, இனம் இனம் மனம் உனை கடகடத்துதே, கணம் கணம் என் மனம் தினம் இடம் நகர்த்துதே, என் ஜனம் ஜனம் அதன் இனம் கருக்குதே, பணம் பணம் அவன் மனம் துடிக்குதே ஏன்? என் முகம் அகம் சிரிக்குதே, அக்கம் பக்கம் பாராமல் பல யுகம் யுகம் நடக்குதே, தர்க்கம் தர்க்கம் தீராமல் சிரம் சிரம் தினம் கணம் கணக்குதே, வெட்கம் வெட்கம் போடாடே. வடக்கோ தெற்கோ சிகப்போ கருப்போ குரங்கிலும் புனிதன் புனிதனில் குரங்கு, நீ என்ன கடவுளா முடிவெடுக்க யார் உன்னை தீர்மானித்தது மனிதன் என்று? உயரம் துயரம் இரண்டும் உண்டு, குட்டை நெட்டை எதிலும் உண்டு, பணம் படைத்தவன் நீ என தம்பட்டம் ஏனடா, குணம் படைத்தவன் நீ என பட்டம் வாங்குடா. தினம் உனில் பணவாசனை சேராது, மன்னன் இவன் என்று உன்னை பணம் போற்றாது, கண்ணை திறந்து பார்த்துவிடு புரியும் உனக்கு, மண்ணை கவ்வும் நேரம் வேண்டாம் எதற்கு. இப்படி பயணம் சென்று கொண்டிருக்க அடுத்து ஏன் இந்த மனிதனை இத்துணை பாடுபடுத்துகிறாய்? மெட்ரோ ரயிலில் ஒரு நாள் சில நிமிட பயணம். ஒவ்வொரு முகத்திலும் சுருக்கம். ஆம், அதற்கு பெயர் இறுக்கம். உள்ளுக்குள் ஆயிரம் வருத்தம். ஏன் இந்த மனிதனில் இத்தனை இத்தனை உருத்தம்? அங்கே கூட்டத்தில் மோதல்கள் வழக்கம். ஆயினும் மாந்தர்கள் ஒழுக்கம் தவறியது போலவே நெருக்கம். சொட்டின வேர்வைத் துளிகள் யாவும் கொட்டின வேறொருவர் தலையில். சண்டை வாய்ச்சாடல்கள் நிரம்ப மண்டை கனத்ததுதான் மிச்சம். மெழுகு உருகுவது போல மனிதன் உருகுகிறான் மெல்ல கத்திரி வெயிலின் தாக்கத்தில். என் செய்ய? கையில் மொபைல், தன் சீட்டில் வெயில் கனல். இருப்பினும் அடங்குமா மனம்? பார்வையில் போதைகள் வைத்தான். சிலர் முகத்தை ஏன் சிந்தனையில் தைத்தான்? சகிப்புத்தன்மை அறிந்தவர் எவருமில்லை. மலட்டு சிரிப்பும் கொஞ்சம் கூட தென்படவில்லை. முகத்தை குரங்கிடம் வாடகைக்கு வாங்கி முல்லை கொண்டு கிள்ளுகிறான் மனிதனொருவன். கடவுள் வீசுமோர் காற்று அனலங்கே வில்லை வளைக்கும் மனிதனையும் வளைக்கும். சொல்லை வளைக்கும் வார்த்தைகள் அறியவில்லை. தொல்லை வளைக்கும் வார்த்தை மிக பழகியவன் அந்த மனிதன். இப்படியும் ஒரு அனுபவம்.
ஆம், எனது ஒரு நாளில் பயணம் இன்றும் ஒரு படிப்பினை. ஆம், அனுபவம் ஆயிரம் முற்பகலில் கண்டேன். முள் தைத்த கிரீடம் அதனை அணிந்து கொண்டு சென்றேன். பேனாமுனை அவளது அவனது நுனிநாக்குகள் கூர்மை மிக அதிகம். அவன் வடித்த வார்த்தைகளில் ஆஹா பிசாசு கூட மடிந்துவிடும். நான் என்ன பாறாங்கல்லா, மனித ஜென்மம்தானே. கழிவு நீர் கால்வாய் மடை திறந்தால் நாறும், அதுபோல அவன் வாய் மலர்ந்த வார்த்தை துர்நாற்றம் வீசும். குறுக்கு சாலை இருபுறமும் வாகன நெருக்கம். அங்கே நான் கடந்து சென்றேன். ஒரு பெரிய சப்தம். அம்மம்மா! வாயில் ஹாரன் போட்டு பிரேக் அடித்தான் பைக் ஓட்டுநன். ஒன்றும் ஆகல, என் காலில் அவனும் மோதல. சத்தம் போட்ட அந்த முதல வாயன் செத்துப்போனா தேவல. இப்படிக்கு காமெடியாயிட்டேன் பாபு நான்தான். சரி, மெல்ல நடந்தேன்.